திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. தேவராய சுவாமிகள் அருளி செய்த ஸ்ரீ கந்தர் கவசங்கள் 6. கந்தர் கவசத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது குன்றுதோர் ஆடும் குமரன்
ஐந்தாவது கவசம்.
5வது கவசம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். குறள் வெண்பா. அமரரிடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. நேரிசை வெண்பா. துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சிற் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதி தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலர் அருள் கந்த சஷ்டி கவசம் தனை. இந்த திருச்செந்தூர் கந்த சஷ்டி கவசத்தை மட்டும்தான் நம்ம பாடுறோம். ஆனால் அருமையாக 6 கவசங்களை கொடுத்துருக்காரு. 1 திருப்பரங்குன்றம் தெய்வானை மணாளன், 2 திருச்செந்தூர் தேவசேனாபதி, 3 திரு ஆவினன்குடி தண்டபாணி, 4 திருவேரகம் சுவாமிமலை குருநாதன், 5 குன்றுதோர் ஆடும் குமரன். நம்ம இன்றைக்கி 5வது பார்க்குறோம். 6வது பழமுதிர்ச்சோலை பரமகுரு. இன்றைக்கி நம்ம 5வது கவசம் பாட போகிறோம். திருச்சிற்றம்பலம். கணபதி துணைவா கங்காதரன் புதல்வா குணவதி உமையாள் குமரா குருபரா வள்ளி தெய்வானை மருவிய நாயகா துள்ளி மயிலேறும் சுப்பிரமணியா அழகொளி பிறவை அருள்வடி வேலா பழனி நகரில் பதியனுகூலா திருவாவினன்குடி சிறக்கும் முருகா அருள் சேர் சிவகிரி ஆறு முகவா சண்முக நதியும் சராபன்றி மலையும் பன்முகம் நிறைந்த பழனிக்கு இறைவா ஆறாறு நூற்று அட்டமங்கலமும் வீரவையாபுரி விளங்கும் தயாபரா ஈராறு பழனி எங்கும் தழைக்க பாராறு சண்முகம் பகரும் முதல்வா ஆறு சிரமும் ஆறு முகமும் ஆறிரு புயமும் ஆறிரு காதும் வடிவும் சிறந்த மகர குண்டலமும் தடித்த பிரபை போல் சார்ந்த சிந்தூரமும் திருவெண்ணீரணி திருநுதல் அழகும் கருணை பொழியும் கண்ணான்கு மூன்றும் குனித்த புருவமும் கூரிய மூக்கும் கனித்த மதுரித்த கனிவாயிதழும் வெண்ணிலா பிரபை போல் விளங்கிய நகையும் எண்ணிலா அழகாயிலங்கு பல்வரிசையும் காரிகை உமையால் கலித்தே இனிதென சீர்தரும் வள்ளி தெய்வநாயகியால் பார்த்தழகென்ன பரிந்த கபோலமும் வார்த்த கனகம் போல் வடிவேல் ஒளியும் முறுக்கு மேல் மீசையும் மூர்க்கம் சிறக்க மறுக்கும் சூரர் மேல் வாதுகளாட ஈஸ்வரன் பார்வதி எடுத்த முத்தாடி ஈஸ்வரன் வடிவை மிக கண்டனுதினம் கையால் எடுத்து கணமார்பனைத்தே ஐயா குமரா அப்பனே என்று மார்பினும் தோளினும் அடியினும் வைத்து கார்த்திகேயாயன கருணையால் கொஞ்சி முன்னே கொட்டி முருகா வருகவென்று அந்நேரம் வட்டமிட்டாடி விளையாடி தேவியும் சிவனும் திருக்கண் களி கூற கூவிய மயிலேறும் குமரா வருக தாவிய தகரேறும் சண்முகா வருக ஏவிய வேலேந்தும் இறைவா வருக கூவிய சேவர் கொடியோய் வருக பாவலர் கருள் சிவபாலனே வருக அன்பர் கருள் புரி ஆறுமுகா வருக பொன்மலர் சரவணை புண்ணியா வருக.
அழகீர் சிவனொளி ஐயனே வருக.
கலபம்
கலபம் அணியும் என் கந்தனே வருக. மறுமலர் கடம்பணி மார்பா வருக. மருவுவோர் மலரணி மணியே வருக. திரிபுர பவமெனும் தேவே வருக. பரிபுர பவனெனும் பவனே வருக. சிவகிரி வாழ் தெய்வ சிகாமணி வருக. காலீர் தண்டை கலீர் கலீரென சேலீர் சதங்கை சிலம்பு கலீரென இடும்பனை மிதித்ததொரு இலங்கிய பாதமும் அடும்பல வினைகளை அகற்றிய பாதமும் சிவகிரி மீதினில் திரு கொலுவும் நவகிரி அரை மேல் ரத்தின பிரபையும் தங்கரை ஞானும் சாதிரை மாமணி பொங்கு மாந்தளிர் சேர் பொற்பீதாம்பரமும் சந்திரகாந்த சரிகை தொங்கலும் மந்திரவாளும் வங்கி சரிகையும் அருணோதயம் போல் அவிர்வன் கச்சையும் ஒரு கோடி சூரியன் உதித்த பிரபை போல் கருணையால் அன்பரை காத்திடும் அழகும் இரு கொடி சந்திரன் எழிலொட்டி யானமும்
அகற்றிய பாதம் சிவகிரி மீதில் திருநிலுவும் அதிரை மாமணி மாந்தளிர் பொற்பீதாம்பரமும் சரிகை தொங்கலும் மந்திரவாழ சரிகையும் அருணோதயம் போல் அறிவன் கச்சையும் சூரியன் உதித்த பிரபை போல் கருணையால் அன்பரை காத்திடும் அழகும் ஆயிரம் பானமுடி அணியுமா
ஆயிரம் பானமுடி அணியும் ஆபரணமும் வாயில் நன்மொழியாய் வழங்கிய சொல்லும் நாபி கமலமும் நவரோம பந்தியும் மார்பில் சவ்வாது வாடை குபீரன புனுகு பரிமளம் பொருந்திய புயமும் ஒழுகிய சந்தனம் உயர் கஸ்தூரியும் வலம்புரி சங்கொலி மணியணிமிடரும் நலம் சேர் உருத்திர அக்கமாலையும் மாணிக்கம் முத்து மரகதம் நீலம் ஆணி வைடூரியம் அணி வைரம் பச்சை பவள கோமேதகம் பதித்த தவச் ராங்கியும் நவமணி பிரபை போல் நாற்கோடி சூரியன் அருணோதயமென சிவந்த மேனியும் கருணை மொழியும் அட்சவிட்சணமும் கவசம் தரித்தருள் காரண வடிவும் நவ வீரர் தம்முடன் நற்காட்சியான ஒரு கை வேலாயுதம், ஒரு கை சூலாயுதம், ஒரு கை நிறை சங்கு, ஒரு கை சக்கராயுதம், ஒரு கை நிறைவில்லு, ஒரு கை நிறையம்பு, ஒரு கை மந்திரவாள், ஒரு கை மாமழு, ஒரு கை மேற்குடை, ஒரு கை தண்டாயுதம், ஒரு கை சந்திராயுதம், ஒரு கை வல்லாயுதம், அங்கையில் பிடித்த ஆயுதம் அளவிலா பங்கைய கமல பன்னிரு தோளும் முறுக்கம் சிறக்கும் முருகா சரவணை இருக்கும் குருபரா ஏழை பங்காளா வானவர் முனிவர் மகிழ்ந்து கொண்டாட தானவர் அடியர் சகலரும் பணிய பத்ரகாளி பரிவது செய்ய சக்திகள் எல்லாம் தாண்டவமாட அஷ்டபைரவர் ஆனந்தமாட துஷ்டமிகுஞ்சுழிகள் சூழ்திசை காக்க சத்தரிஷிகள் சாந்தகமென்ன சித்தர்கள் நின்று சிவ சிவ என்ன தும்புரு நாரதர் சூரிய சந்திரர் கும்பமாமுனியும் குளிர்ந்ததாரகையும் அயன்மால் உருத்திரன் அஷ்டகணங்களும் நயமுடன் நின்று நாவால் துதிக்க அஷ்டலட்சுமி அம்பிகை பார்வதி கட்டழகன் என்று கண்டுனை வாழ்த்த இடும்பாயுதன் நின் இணையடி பணிய ஆடும் தேவக்கனி ஆலத்தி எடுக்க தேவகணங்கள் ஜெய ஜெய என்ன ஏவர் கணங்கள் இந்திரர் போற்ற கந்தர்வர் பாடி கவரிகள் வீசி சார்ந்தனம் என்ன சார்வரும் அநேக பூதம் அடிபணிந்தேத்த வேதாளம் பாதத்தில் வீழ்ந்து பணிந்து கொண்டாட அரகர என்றடியார் ஆலவட்டம் பிடிக்க குருபரன் என்றன்பர் கொண்டாடி நிற்க குடையும் சேவலின் கொடியும் சூழ இடைவிடாமல் உன் ஏவலர் போற்ற சிவனடியார்கள் திருப்பாதமேந்த நவமெனும் நால்வரை ஏற்ற சரமண்டலம் உருத்திர வீணை நாதசுரமேளம் தித்திமி என்று தேவர்களாட சங்கீத மேல தாளம் துளங்க மங்களமாக வைபவம் இலங்க தேவ முரசடிக்க தினமேள வாத்தியம் சேவல் கொடியும் சிறப்புடன் இலங்க
அழகிய சொல்லும் ஆவி கமலமும் பகுதியும் உனக்கு பரிமளம் புயமும் ஒழுகிய சந்தனம் சூரியம் வலமுறை சங்கொலி அக்கமாலையும் மாணிக்க முத்து மரகத நீலம் வைடூரியம் நீவைரம் பச்சை பவள கோமேதகம் அருணோதயம் கணமும் வீரர்தம்முடைய நற்காட்சியா
நந்திகேஸ்வரன் மீது ஏறிய நயமும் வந்தனம் செய்ய வானவர் முனிவர் எங்கள் பார்வதியும் ஈசனும் முன்வர ஐங்கரன் முன்வர ஆறு மாமுகவன் வீர மயிலேறி வெற்றி வேல் எடுத்து சூரன் மேல் ஏவ துடித்தவன் மடிய சிங்கமாமுக சூரன் சிரமது உருள துங்க கயமுகன் சூரனுமால அடலற குலத்தை அறுத்து சகித்து விடுத்த வேலாயுதம் வீசி கொக்கரித்து தம்பமெனும் சய தம்பம் நாட்டி அன்பர்கள் தம்மை அனுதினம் காத்து திருப்பரங்குன்றம் சீர்பதி செந்தூர் திருவாவினன்குடி திருவேரகமும் துய்ய பழனி சுப்பிரமணியன் மெய்யாய் விளங்கும் விராலி மலை முதல் அண்ணாமலையும் அருள்மேவும் கையிலை கண்ணியமாவுற்று கழுகு மாமலையும் முன்னிமையோர்கள் முனிவர் மனத்திலும் நன்னயமாய் பணி நண்பர் மனத்திலும் கதிர்காமம் செங்கொடு கதிர்வெங்க கடமும் பதினாலுகத்திலும் பக்தர் மனத்திலும் எங்கும் தானவனாயிருந்து அடியார்த்தம் பங்கிலிருந்து பாங்குடன் வாழ்க. கேட்ட வரமும் கிருபைப்படியே தேட்டமுடன் அருள் சிவகிரி முருகா. நாட்டு சிவயோகம் நாடிய பொருளும் தாட்டிகமாய் எனக்கு அருள் சண்முகனே. சரணம் சரணம் சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் சண்முகா சரணம். பாருங்க,
கந்த புராணத்தை முடிச்சிட்டாரு இந்த கவசத்தில்.
இந்த கவசத்தில் அருமையாக குன்றுதோர் ஆடல் செய்யும் இந்த குமரன் இந்த கவசத்தில்
கந்த புராணம்
கந்த புராணத்தையே கொண்டு வந்து முடிச்சிட்டார். அந்த நந்திகேஸ்வரனும் மீது ஏறிய நயமும் வந்தன செய்ய வானவர் முனிவர் எல்லாரும் வந்து பார்வதி ஈஸ்வரன் முன்வர முருகப்பெருமான் அவரை வேலேந்தி கொடியேந்தி எல்லாம் சண்டைக்கு சமர் செய்ய போகிறத பார்க்குறாங்க. அழகாக அங்கே போய் சிங்கமுகாசுரனையும் ஏவ துடித்தவன் மடி சிங்கமுகாசூரன் சிரமது உருள
கயமுகன்
துங்க கயமுகன் சூரனும் மால அடலறு குலத்தை அறுத்து சைத்து இல்லை சூரர்களையெல்லாம் சம்காரம் செஞ்சு வெற்றி கொடியை நாட்டினதை அழகாக இதில் சொல்லி முடிக்கிறாரு.
விடுத்து வேலை வீசி இந்த கவசத்தில்
இதையெல்லாம் படிக்க படிக்க நம்மளுடைய பகைவர்கள்லாம் விரண்டு ஓடுவாங்க. இந்த படித்த உடனே நமக்கு பகைவர்கள் தொல்லையெல்லாம் ஓடி போயிடும். எவ்வளோ அருமையாக பாடிருக்கார் பாருங்கள். இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? இந்த கந்தர் கவசத்தில் இன்றைக்கி 5வது கவசத்தில் நம்ம இதையெல்லாம் பார்க்குறோம்.
குன்றுதோறும் குமரன் குமரன்
குன்றுதோர் ஆடும் குமரன் இந்த தேவராய சுவாமிகள் அருளி செய்ததை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இதையெல்லாம் பார்த்து அனைவரும் பயனடையணும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது என் மூலம் உங்களுக்கு முருகப்பெருமானுடைய திருவருள் உங்களுக்கு வந்து பூட்டுது. இது உங்களுக்கு என்ன எவ்வளோ ஒரு அதிர்ஷ்டத்தை பண்ணியிருக்கிறீங்க பாருங்கள். நாங்கள்லாம் அலைஞ்சி திரிஞ்சு எங்கெல்லாம் கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு தேடி அலைஞ்சது போக இப்போ உங்களுக்கு கண் கண்ட தெய்வமாம் கந்த கடவுள் கையில் கொண்டு வந்து கொடுக்குறாரு.
கொடுக்கிறார்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம், வாழ்க சீர் அடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.